இப்போ இந்த ரெண்டு வருட காலம் பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு சனி பகவான் வந்த பின்னாடி ஜென்மச்சனி வச்சு அடி வெளுத்து வாங்கியிருக்கும். போகக்கூடிய இடமெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை. நீங்கள் எந்த காரியத்துக்கு எடுத்து எந்த காரியத்தை நோக்கி நகர்ந்தாலும் அங்கே நீங்கள் ஃபெயிலியர் ஆகி தான் வர்றது. ஏ டு ஜெட்டு கஷ்டம்னா என்ன அப்படிங்கிறத இந்த ரெண்டு வருஷ காலம் கும்பராசிக்காரங்க இந்த ஜென்மச்சனியில தான் உணர்ந்திருப்பீங்க. என்னெல்லாம் கொடுத்துருக்காரு, அனுபவத்தை கொடுத்துருக்கிறார். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இந்த ஏழரை சனியில் நீங்கள் தாக்கு பிடிச்சி மேன்மைக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஜென்மத்திற்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் ஜெயித்து கொள்வீர்கள் என்ற மன உறுதியை கொடுத்திருப்பார். ஓம் கம் கணபதியை போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். அன்பு டிவி நேயர்களுக்கும் மற்றும் anbe sivam யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். இப்போ வந்து நம்ம sanipeyarchi பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் வந்து கும்பராசி நேயர்களுக்கு sanipeyarchi எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெண்டு வருட காலம் பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு சனி பகவான் வந்த பின்னாடி ஜென்மச்சனி வச்சு அடி வெளுத்து வாங்கியிருக்கும் அப்படிங்களா. கும்பராசிக்காரவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை, பணம் பிரச்சனை, போகக்கூடிய இடமெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை. நீங்கள் எந்த காரியத்துக்கு எடுத்து எந்த காரியத்தை நோக்கி நகர்ந்தாலும் அங்கே நீங்கள் ஃபெயிலியர் ஆகி தான் வர்றது. அவமானம், கண்டம், தொழில் இழப்பு, நஷ்டம், திருமணம் கைகூடினால் கூட நின்று போகிறது. அதே மாதிரி புத்திர பாக்கியத்துக்காக போராட்டம், மருத்துவ செலவு, வண்டி வாகனம் செலவு, விரயம், கூட பிறந்த சகோதரன் சகோதரிகள் அல்லது உங்களுடைய மிக முக்கியமான சொந்த பந்தங்களுக்காக மருத்துவ செலவு, இப்படி வீட்டில் வந்து கூட அவப்பெயர், தாய் தந்தையர் இடத்துல கூட அவப்பெயர், உடன்பிறப்புகள் இடத்துல கூட அவப்பெயர், நீங்கள் காதலித்து கொண்டிருக்கக்கூடிய பெண் கூட உங்களை விட்டு வெளியே சென்று விட வேண்டும். இப்படி ஏ டு ஜெட்டு கஷ்டம்னா என்ன அப்படிங்கிறத இந்த ரெண்டு வருஷ காலம் கும்பராசிக்காரங்க இந்த ஜென்மச்சனியில தான் உணர்ந்திருப்பீங்க. நான் மீண்டும் ஒரு பதிவு என்ன சொல்ல வரேன்னா, மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இது அவருடைய பீரியடு. இது அவருடைய பீரியடில் உங்களுக்கு வந்து நீங்கள் முன் செய்த கருமாக்களும், இப்போ தற்போது பன்னெண்டு வயதிலிருந்து இந்த வயது வரைக்கும் நீங்கள் செய்த கருமாக்களும், உங்கள் தாய் தந்தையர் செய்த கருமாக்களும், முன்னோர்கள் செய்த வந்த கர்மவினை பயன்களுக்கான பனிஷ்மெண்ட்டு இந்த ஏழரை வருஷத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அது இரண்டரை இரண்டரை வருடமாக பிரித்து பிரித்து கிடைக்கும். அப்போது முதல் இரண்டரை வருடம் முதல் பாகம் விரயச்சனி, ஓரளவுக்கு விரயத்தை மட்டும்தான் கொடுத்துருப்பார். நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அதோடைய காட்டியிருப்பார். இந்த ஜென்மச்சனியில் நீங்கள் பெருசாக அடி வாங்கணும். இந்த ஜென்மச்சனி இரண்டரை ஆண்டு காலம் முடிந்து அடுத்த மீனராசிக்கு போகும்போது பாதச்சனி கழிவுச்சனியாக வரும்பொழுது உங்களுக்கு ஓரளவுக்கு தாக்கம் குறைந்து விடும். ஓரளவுக்கு நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிக்கலாம், மூச்சு விடலாம். அதாவது எந்த அளவுக்கு தாக்கம் குறைந்து விடும் என்றால் அறுபது பர்சன்டேஜ் குறைந்து விடும். அதாவது நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இந்த இரண்டரை ஆண்டு காலங்கள் நான் சொன்ன இத்தனை விஷயங்களுக்கு பட்ட கஷ்டம் எல்லாம் அடுத்து வந்து இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதம் பதினான்காம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தி ஆறுக்கு சனி பகவான் வந்து சபரி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதற்கு பிறகு ஒரு மூன்று மாத காலம் உங்களுக்கு அதோடைய ஜென்மச்சனியோடைய தாக்கம் கொஞ்சம் கஷ்டம் இருந்தே தீரும். அந்த மூன்று மாதம் கழித்து ஜூன் மாதத்திற்கு பிறகு பார்த்தால் ஓரளவுக்கு நீங்கள் ரிலாக்ஸ் ஆயிடலாம். அதாவது நீங்கள் பட்ட கஷ்டம், துன்பம், துக்கம், துயரம் அனைத்துக்கும் விடிவு காலம் கிடைத்துவிடும். சனி பகவான் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பீங்க, சனி பகவான் போகும்போது கொடுத்துட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்காக வந்து நீங்கள் பெரிய ஒரு ஒரு சூட்கேஸ் எல்லாம் தயார் பண்ணியெல்லாம் வச்சுட்டு இருக்க வேண்டாம், சனி பகவான் கொடுத்துட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு. சனி பகவான் கொடுத்துட்டு தான் போவார். இப்போவே உங்களுக்கு நிறைய கொடுத்துருக்கார். என்னெல்லாம் கொடுத்துருக்காரு? அனுபவத்தை கொடுத்துருக்கிறார். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இந்த ஏழரை சனியில் நீங்கள் தாக்கு பிடிச்சு மேன்மைக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஜென்மத்திற்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் ஜெயித்து கொள்வீர்கள் என்ற மன உறுதியை கொடுத்திருப்பார், மன வலிமையை கொடுத்திருப்பார். எப்படி தொழில் பண்ண வேண்டும், எப்படி தொழில் செய்தால் உங்களுக்கு லாபம் வரும் என்ற தொழில் யுத்தியை கொடுத்திருப்பார். யாரெல்லாம் நல்ல நண்பர்கள், யாரெல்லாம் கெட்ட நண்பர்கள் என்ற அனுபவத்தை கொடுத்திருப்பார். பணம் இல்லை என்றால், சம்பாத்தியம் இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை என்ற ஒரு நல்ல ஒரு பாடத்தை கொடுத்திருப்பார். உற்றார் உறவினர்களிடத்தில் நீங்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று இந்த சனி பகவானுடைய இரண்டரை ஆண்டு படிப்பு காலங்கள் ஆசானாக வந்து உங்களுக்கு பாடம் நடத்திய காலங்கள் வந்து இந்த இரண்டரை வருடம். இந்த இரண்டரை வருட வருடத்தில் வந்து நல்ல அனுபவங்களையும், எப்படி வாழ வேண்டும் வாழ்க்கை, எது வந்தால் எப்படி சமாளிக்க வேண்டும் என்ற யுக்தி இதெல்லாம் கொடுத்துட்டு போகிறவர் தான் சனி பகவான். முடியக்கூடிய காலங்களில் நமக்கு கொடுத்துட்டு போவார் என்று சொன்னது. நீங்கள் நினைக்கிற மாதிரி சனி பகவான் வந்துட்டு ஒரு பெரிய மில்லதிபர், தொழிலதிபர் எல்லாம் அல்ல. போகும்போது பணத்தை கொடுத்துட்டு போவார், பொண்ணை கொடுத்துட்டு போவார், பொருளை கொடுத்துட்டு போவார் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. நமக்கு வாழ்க்கைனா எப்படி வாழ வேண்டும் என்ற அனுபவத்தையும் அறிவையும் அதை சமாளிக்கக்கூடிய திறனையும் கொடுத்துட்டு அனுபவங்கிற பாடத்தை கொடுத்துட்டு போவார். அப்போ இந்த சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து கும்பராசிக்காரர்கள் விடுபட வேண்டும் என்றால் தரைதளத்தில் உள்ள சிவபெருமான், அதாவது இப்போ கடகராசிக்கு வந்து நீர்நிலைகள் சார்ந்த கோவில் வழிபாடு சொன்னேன், சிம்மராசிக்கு வந்து மலை சார்ந்த பகுதியில் உள்ள கோவில் வழிபாடுகள் சொன்னேன். இப்போ இது நிலராசி என்பதால் வந்து பார்த்திங்கன்னா தரைதளத்தில் உள்ள கோவில்கள், அதாவது சிவாலயம், தரைதளத்தில் உள்ள சிவாலயத்திற்கு சனிக்கிழமை அன்று சென்று சிவபெருமானை வழிபாடு செய்துவிட்டு வில்விலையால் அர்ச்சித்து இரண்டு நெய் தீபம் ஏற்றிவிட்டு பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சிவப்பரலை மாலை அல்லது எலுமிச்சை மாலை மாலை சூடி சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ப்ளஸ்ஸு சிவப்பரளி மாலை அல்லது சங்குப்பூ மலர் மாலைகளால் அவரை அர்ச்சித்து வழிபாடுகள் செய்து வருவது, தரைதளத்தில் உள்ள சிவ வழிபாடு செய்து வருவது மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் ஊனமுற்றவர்களுக்கும் முதியவர்களுக்கும் நீங்கள் உதவி செய்து வருவது மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் அதாவது பஸ் ஸ்டாண்டு போன்ற சாலையோரங்களில் இருக்கக்கூடிய செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு நீங்கள் உதவி செய்து வருவதால் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அபரிதமான மாற்றத்தை கொடுப்பார். இந்த கஷ்டங்களை எல்லாம் குறைத்து கொண்டு நற்பலன்களை மிக அருமையாக கொடுக்கக்கூடிய தருணமாக நீங்கள் தர்மத்தை செய்து வர வேண்டும். மீண்டும் உங்களுக்கு பதிவில் சொல்வது, கர்மத்தை வெல்ல தர்மத்தால் மட்டும்தான் முடியும். ஆகையால் தர்மம் செய்யுங்கள். நீங்கள் வந்து பெருமாள் கோவில் ஸ்ரீரங்கம் சென்று வருவது மிக சிறப்பு. அதே போல் வந்துட்டு நீங்கள் சனி சனிக்கிழமையானால் சனி பகவான் பெருமாள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து கொள்வதும், தேய்பிறை அஷ்டமியை மற்றும் செவ்வாய்க்கிழமை காலங்களில் பைரவர் வழிபாடு செய்து கொள்வதும், நீங்கள் மீதி இருக்கக்கூடிய இந்த ஏழு எட்டு மாத காலம் சனி பகவானுடைய தாக்கம் ஜென்மச்சனியிலிருந்து பரிபூரணமாக விடைபெற்று ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்து ஒரு வெற்றியை கிடைக்கலாம். இனிமேலாவது வாங்கின அடி போதும். இதிலிருந்து நீங்கள் ஒரு இந்த வழிபாடுகளும் தர்மங்களையும் செய்து வரும்போது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அதாவது எண்பது பர்சன்டேஜ் நீங்கள் ரிலீவ் ஆகி ஒரு நல்ல நிலைமைக்கு வரலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் வந்து வரக்கூடிய இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய sanipeyarchi பலன்கள் கும்பராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழு பதிவாக பார்க்கலாம். நான் இப்பொழுது சொன்ன sanipeyarchi வந்து கடந்த கால பெயர்ச்சியும் இப்போ நிகழ்காலத்தில் நடந்திருக்க கொண்டு நடந்து கொண்டிருக்கக்கூடிய பயிற்சி பற்றி மட்டும்தான் சொன்னேன். இந்த வழிபாடுகளை செய்து கும்பராசி நேயர்கள் வந்து ஓரளவுக்கு மூச்சு விட்டு ஒரு முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.